Hi hello, welcome to my channel பாரம்பரியமும் நவீனமும். இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது அரப்பு மரம். அரப்பு மரத்தின் அறிவியல் பெயர் அல்பீசியா அமரா. இந்த மரத்தின் பிற பெயர்கள் உசிலை, கருவாகை, ஊஞ்சா, சீக்கிரி, துரிஞ்சில். அரப்பு மரத்தின் பயன்கள்: தலைமுடியை பளபளப்பாகவும் கருமையாகவும் வைத்திருக்க உதவும். சருமத்தை மென்மையாக வைத்திருக்கவும் தோல் பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் பயன்படுகிறது. பல ஆயுர்வேத மருந்துகளில் முக்கிய மூலிகையாக பயன்படுத்தப்படுகிறது. அரப்பு இலையை காய வைத்து அரைத்து குளியல் பொடியாக பயன்படுத்தலாம். இதிலிருந்து தயாரிக்கப்படும் அரப்பு மோர் கரைசல் இயற்கை விவசாயத்திற்கு பயன்படுகிறது. பல நூற்றாண்டுகளாக அரப்பு பொடி பயன்பாட்டில் உள்ளது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.